என்ன தெரியுமா கூப்பிட்டு வரான்?
அப்பா அப்பான்ட்டு கூப்பிட்றது ஒன்று தான்.
Pk Pk
அப்பா அப்பான்னு கூப்பிட்டான்டா உன்னை.
பாரு
என்ன சித்தப்பான்னு கூப்பிட்டோம்டா, உன்னை தான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு வரான்.
Pk Pk அப்பா.
ஹாஸ்பிட்டல் இது, வைத்தியசாலை அரசாங்கத்தில். எப்படி அந்த சந்தர்ப்பங்கள் வரும்? பாவைக்க பார்க்கானுங்களே எல்லாம் வளைச்சு வளைச்சு நம்மளை. என்ன ஆற்று மட்டும் உயர்ந்துட்டோ? ஆறு ஐயோ எவ்வளோ மோசமான உடச்சி வச்சுட்டு ஃபுல்லா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா துறைநீலாவணை நிற்கும். துறைநீலாவணை வந்து ஊருக்கெல்லாம் சுற்றி கனகாலமாயிட்டு இந்த இடத்த வந்து வீடியோ எடுத்து, அது மட்டும் பார்த்தீங்கன்னா 2025 புது வருஷம் முதல் வீடியோவே எங்களுக்கு தான். இதுக்கு முதல் போட்ட வீடியோ இல்லாமல் தான் முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ தான் முதல்ல ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லேட்டாக விஷ் பண்ணுறேன்ல, இல்லைடா ஏற்கனவே நான் ஃபோட்டோஸில் போட்டேன்.
5 நாள் முடிஞ்சது பிறகு
அது என்ன செய்கிறேன், எப்படியுமே புது வருஷம் எல்லாருக்கும் அதே மாதிரி தான் இருக்க போகுது. நம்ம புது வருஷம் வாழ்த்துக்கள். ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் ஒன்று வரட்டும்.
அதோட கிழமை போகுது.
அது எங்களோட நிலைமை. சரி விடு, வா போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் துறைநீலாவில் நிற்கோம். இங்கே பாருங்க சைட்டெல்லாம் நம்மளை மாதிரியே தூண்டெல்லாம் போட்டு கிடக்குறாங்க. என்ன இங்கே இருக்கிற மீனுகளை சாப்பிட்றதான் கொஞ்சம் கஷ்டம். என்னடா ப்ரோ, என்ன பொடிய நெல் கையை கட்டு ஒழிச்சிட்டு போகிறாங்க. ஏய் என்ன கோயில்ரா அது? பெயின் நாள் சட்டை படி இருக்கு.
அது கோயில் வந்து அதில் போகலாம், தொழில் போகலாம்.
நம்ம அதால் வந்து பார்ப்போமா? அப்படி கோயில்
அது அங்கே இல்லை, ஊருக்கு இல்லை நினைக்கிட்டா ஊருக்கு வெளியே
ஊருக்கு வெளியாக இருக்கு. சரி ஓகே,
அது பக்கத்தில் சாப்பாடு முடிக்கணும்.
சரி என்ன கோயிலோ தெரில, பார்ப்போம். ஊருக்குள்ளே போஸ்ட்டு போவோம். கனகாலம் வெள்ளத்துக்கு போகிற அப்படி இருக்கின்ற இந்த கட்டெல்லாம் கட்டி கிடந்ததெல்லாம் திரும்பி கட்டினானுங்களாடா இதெல்லாம். இந்த இருக்க சைட்டில் இருக்க கட்டு கட்டு இப்போ கட்டுப்பட்ட மாதிரியே தெரியுது பார்க்க போனால். முதல்ல இருந்ததா நம்ம கவனிக்கலையோ?
இருந்தது.
வெள்ளத்துக்கு போகிற போலீஸ் பண்ண மாதிரி கிடக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊருக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். தூண்டில் மீன் பிடிக்கிறதே ஒரு சுகம்தான். ஆனால் இந்த குளம்தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏன்னா கிடக்கிற குப்பையெல்லாம் முழுதும் கொட்டி வச்சுக்காங்க அப்படியே. அதோட ரிஸ்க்கான ஒன்று இதுக்குள்ள சரியான முதலாக இருக்குது. இப்போ நாங்கள் போகிறதுக்கு அதால் போகிறது ஒரு பிளான் ஒன்று எடுத்து இப்போ என்ன செய்யணும், ஊருக்குள்ளே போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து வருவோம். கனகாலம் ஆகிட்டு தானே, அப்படியே ஊருக்குள்ளே ஒரு என்ட்ரன்ஸை போடுவோம். இங்கேருந்து உங்களுக்கு அந்த ஊர்களோட இதை காட்டுறோம் நின்று. ஓமா தண்ணி மட்டும் இவ்வளோ கூடி இருந்துக்கா ப்ரோ? தண்ணி மட்டும் வச்சுக்கப்பா. இதை பார்த்தியா அது கொஞ்சம்
ம்
இங்கே அப்படி சுற்றி காட்டுதே. அவனுக்கு ஜூம் போடு, அங்கே ஒருத்தர் நீந்தி வரான் பார். 2.5 வையன்.
ஒன்றே தானே கூப்பிட்டு வரான்.
அப்பா அப்பான்ட்டு கூப்பிட்றது ஒன்று தான்.
அந்த Pk பிகேன்னு கூப்பிட்டு வரான்.
அப்பா அப்பான்னு கூப்பிட்டான்டா உன்னை.
சரி மாறி கூப்பிட்டுச்சான் போல அப்பாண்டு. சரி உடனே தான் கூப்பிட்டான், போயிட்டு வா.
என்ன சித்தப்பான்னு கூப்பிட்டோம்டா, ஒன்றா தான் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு வரான்.
Pk பிகேன்னு கூப்பிடுவான். அப்பா அப்பா Pk அப்பா Pk அப்பா.
சரி ஏறுவோம். என்னத்துக்கு அவன் ஸ்லோவாக இருக்கா டக்குண்டா போல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்குள்ளே ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வருவோம். என்ன ஒருத்த ஆட்டோ ஸ்டாண்ட் வந்துட்டோம். போகிற வழியிலேயே ஒரு சிலை இருக்குது. என்ன சாமி இது? என்ன சாமி ப்ரோ? கண்ணையம்மனா? என்ன சிலை? கனகாலத்துக்கு பிறகு உண்டே தான் வாரம். கிட்டத்தட்ட இங்கே ஒரு வீடியோ எடுத்து நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன பிரச்சனைனா, அந்த கொப்பிரைட் தந்து அந்த வீடியோவையே ஒரு மோசமாக்கி போனாங்க. இந்த சினிமா பாட்டெலாம் போட்டால் ஃப்ரெண்ட்ஸ் கொப்பிரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா துறைநீலாவணை ஹாஸ்பிட்டல், இது வைத்தியசாலை அரசாங்கத்தில். இங்கே பாருங்க, இங்கே பெரும்பாலும் பார்த்தா கிராமம் மாதிரியே இல்லை, ஒரு சிட்டி மாதிரி தான் இருக்குது. வளைச்சு வளைச்சு வீடு, பெரிய பெரிய மேல்மாடி வீடு தாங்க இருக்குது. இந்த இதில் போகும்போது ஒருத்தர் கோயில் இருக்குது. இது என்ன கோயிலாக வரும்? விஷ்ணு கோயில். என்ன கோயில் இது? பிள்ளையார் கோயிலா? இடது பக்கம் உண்டு. ஆ, இப்போ என்ன தெரியுமா, வீடியோவில் இப்போ யாரையுமே சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் காட்ட இயலாது. காட்டினா அது ஒரு பெரிய இஷ்யூ. இப்போ எத்தனையோ 13 வயசு பிள்ளைகளுக்கு உட்பட்டதெல்லாம் காட்ட இயலாது. பட் நமக்கு அந்த இது பிரச்சனை இல்லை. நாங்கள் என்ன, நாங்கள் Travel பண்ணுறபடியாக பார்த்தா Travel ப்ளாக்ஸில் வந்து யார் வேணாலும் அதில் வீடியோஸில் வந்துடலாம், அதில் ஒன்றும் செய்யலாது. ஏன்னா நாங்கள் ஒரு இடத்துல நின்று ஒரு சின்ன பிள்ளையில எடுத்தால் தான் எங்களுக்கு பிரச்சனை. அதால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிற சின்ன பிள்ளையில காட்டி இந்த வீடியோ போட்டீங்களோ, ஹெல்பிங் வீடியோ பொதுவாகவே நீங்கள் போட தேவை தேவையில்லைன்னு அரசாங்கத்தாலே சொல்லியிருக்காங்க. அந்த ஹெல்பிங் வீடியோ நிப்பாட்டுறது நல்லது நான் நினைக்கிறேன். காசை கொடுத்து போட்டு நீங்கள் உரியாக்களை வீடியோ அனுப்பினாலும் பரவாயில்ல, இல்லைடா அவங்களோட கதைக்கு ஒரு வீடியோ கால் எவ்வளோ தந்துங்க தம்பி வாங்கிடுங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, என்ன செய்யுங்க. இதை பற்றி கதைக்க வந்தால் நமக்கு தான் பெரிய பிரச்சனை. ஃப்ரெண்ட்ஸ், கிராமங்கள ஊர்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இது துறைநீலாவணை ஸ்கூல் அங்கால பக்கம் போயிட்டு அது இலங்கையை பொறுத்த மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் சரியாக ஒரு 9:30 இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பயும் வெயில் அடிக்கணும் மட்டும் நினச்சிடாங்க, வெயிலும் சேர்த்து பனி பெய்யுது. இப்போ கிளைமேட்லாம் மாறிட்டு இனிமே வருங்காலத்தில் வெளிநாடு மாதிரி வரப்போகுது. எல்லாரும் ஒவ்வொரு ஜக்கெட்டோட தெரியணும் போல நீங்களே. அப்படி தான் இப்போ நிலவரம் நடக்கு பார்க்க போனால். நாங்கள் பெரும்பாலும் வீடியோலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினில் எடுக்கிற விதம் குறைவு. ஊருக்குள்ளே எடுக்கிறதா ஒரு கட்ஸ் வரும். ஏன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய நிறைய இதுகள் வரும், எப்படியான சந்தர்ப்பங்கள் வரும். இப்போ நாங்கள் போக போகிறது ஆற்றுக்கிட்ட ஒரு கோயில் இருக்குது, கண்ணையம்மா கோயில். நம்ம அதையும் சேர்ந்து அப்படியே வீடியோ எடுத்து வரதான் போகிறோம். இப்போ இங்கேருந்து பார்த்தா சொன்னால் நம்ம மவுலூரில் தெரியும், காட்டுறோம் பாருங்கள். அந்த தெரியுது கல்லாத்து பாலம் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? காட்ட வர பாலத்தை அப்படியே. இங்கே எவ்வளோ தாப்பத்தில். ஓ நல்ல வெட்டு தான் இது. எங்கால பக்கம் வந்துடும், நம்மளோட சைட்டில் வந்து வெட்டுன்னு நம்மளை கொல்றதுக்கு ஆள் வச்சு தேடுறானுங்கள ஒரு வேலை. சாவைக்க பார்க்கானுங்களே எல்லாம் வளைச்சு வளைச்சு நம்மளை. என்ன ஆற்று மட்டும் உயர்ந்துட்டோ ஆறு
என்ன இது மோடு
ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணையம்மன் கோயில். இந்த கோயில் கண்ணையம்மன் கோயில். எங்கடா நம்ம மவுலூரில் இருக்கு? விடுவோம் பைக் எதாவது பாலத்தை போட லேசுனே.
எடுத்து தோணி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மவுலூர் தெரியுது. இதுக்காக போனால் மவுலூர், குருவமொழி எல்லாம் போகலாம். இது கல்லாத்து பாலம் தெரியுது இங்கேருந்து. முதல்ல அவடத்த அந்த கல் மட்டத்தில் இருந்து வீடியோ எடுத்த அவடத்த இருந்து இப்போ ஃபுல்லாகிட்டு திரும்பி தண்ணி வரப்போகுது அதில் ஊருக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் அடுத்த ரோட்டால் வந்திருக்கோம். பின்னால் வாரது அடுத்தடுத்த ரோட்டு என்ன ரோட்டு வருதுன்னு பார்ப்போம். அப்படியே இங்கெல்லாம் இப்படி தான் இலங்கையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைக்கிள்லையும் மோட்டர் பைக்கில் இருந்தால் மீன் கூட தான் விற்பாங்க. இங்கே ஒருத்தன் வாரான், நம்மளை கொலைக்கிறதுக்குண்டே வாராண்டோ. துறநிலாவில் இருக்கிற சந்து பொந்தெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம்.
அடுத்த ரோடு மெயின் போகுது.
இல்லை இல்லை, இதுக்கு இன்னும் ரோட் இருக்குடா ப்ரோ. அந்த ரோட்டை நம்ம மறந்துட்டோம்.
நீ கேட்ட கோயிலுக்கு
ஆ, கோயிலுக்கு போகிற ஏறுது அது. இல்லையே, நம்ம இந்த ரோட்டில் போக வேண்டிய அவசியம் இல்லை ப்ரோ. இந்த இருக்குது பின் ரோட்டு, இப்படி வருதானே பின் ரோட்டு. இதுக்கால ஒரு ரோடு வரும்டா. கழுத்தால் நமக்கு பெரிய பிரச்சனை, பெட்டி திரும்பி எல்லாம் கிடக்கு. ரெண்டு அந்த படத்தை ரோடு பிரிஞ்சது. அவடத்தானே இங்கே முன்னுக்கு. இது இப்போ வந்த ரோடு தானே நம்ம இதை கட் பண்ண, நம்ம இதை எடுக்க தேவையில்ல, இதை எடுக்க தேவையில்ல ப்ரோ. வந்த ரோடு தானே இது.
வந்துடுறானே.
இல்லை, இதில் இந்த போகுது தானே பின்னுக்கு, அந்த
அது மெயின் போகணும் ரோட்டுக்கு.
அது ஊரால் போகணும்டா அது. சரி எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ துறைநீலாவணை அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டோம், பின் பக்கத்துக்கு வந்திருக்கோம். இது 2-3 ரோட் போகுது. அதில் எந்தெந்த ரோட் போகுதுன்னு நமக்கே தெரியல. ஊருக்குள்ளே போகிறது எடுக்கிறதே கஷ்டம். இது எங்கே எங்கே போகுதுன்னு தெரியல.
அங்கால போனால் நீ ஒன்றும் இல்லை, அப்படியே போனால் ஆற்றுல இறங்க நம்ம இதுக்கால தான் இறங்கணும். முன்னாடி பாதை ஓடி போலடா ப்ரோ அங்காலேருந்து அப்படியே. ஓ பாதைக்கு அடுத்த அமைப்புகள் இருந்து இருக்கு அவடத்து. ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் போய் அப்படியே ஃபுல்லாக தாண்டு போய் இருந்தது. எவ்வளோலாம் வரையலாம் இருந்து இப்படி மோசமாக இருந்த ரோடு தான். இப்போ இது கொஞ்சம் ஓகே, வெயில் அடித்து கொஞ்சம் ஒரு மாதிரி பழைய மாதிரி வந்துட்டு நிலைமைக்கு.
சூரியன் வந்து முன்னுக்கு
சூரிய பகவான் என்னன்னு தெரியல, உச்சத்தில் நிற்காரு மேலே. கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிற மாதிரி அமைதியாக இருந்தா நல்லா காணும். நம்ம இதால் அப்படியே நேராக போனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இங்கே பாலம் இருக்குது தானே, அவடத்த போய் ஏறும். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் போய் ஏறின மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்துக்க மாட்டோம் வைக்கல.
ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் நடத்திக்க வேண்டியது.
சரி கிட்ட இங்கே பாலத்துக்கு ஏறுனதா என்ன ஞாபகம் என்ன இருக்குது?
இவங்க பாலத்தடி பாலத்துக்கு போகல, அந்த அதுக்குள்ள ஊருக்கு அந்த ஊரை
ஆ அவடத்து என்ன இங்கே சங்கத்தை மீன் பிடிக்க எல்லாம்.
கொல்லி
நம்மள குளத்தில் இப்போ பூவே பூக்குது இல்லை பிறங்குது. ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை மாதிரி ஒரு சங்கம் தான் ஃபுல்லாக வலையும் தூண்டலுமா இருக்காங்க. இன்றைக்கு பின்னறதுக்காக தான் எங்களுக்கு தோழி இன்றைக்கு போய் தூண்டலை போடணும். அது ஒரு ஃபன்னாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தூண்டல் போடுறது. முஷ்பாத்தியா இழுத்து மீன் இழுத்து இழுத்து கிடக்கலாம் அப்படியே. வீடியோ என்ன எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு தெரில. ஏன்டா சூரியன் முன்னுக்கு இதாக இருக்கிறபடியா வீடியோ எப்படி கிளியராக இருக்கா இல்லையான்னு தெரில. எதால் போகணும் நம்ம?
ரெண்டு பக்கத்துல போகும்
அப்போ இதுக்கால போடுவோண்ணே. சூரியன் அங்கால அடிக்கிறபடியா நம்ம இதால் போடுவோம், கொஞ்சம் கிளியராக இருக்கும். அத்தாங்களை மீன் பிடிச்சி பார்த்து கணக்கான அடிக்காது.
தண்ணி கொஞ்சம் குறைய தான் எங்களுக்கு போய் அப்படி போகல, அப்படி ஆற்றுக்கு தான் கொஞ்சம் தெளிவாட்டி
அத்தாங்க ஆனால் மீன் பிடிச்சி கணக்கால இல்லை அத்தாங்கள நானே. இது என்ன ஊருன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல ஊர் உண்டு, என்ன பேர் தெரில, மறந்து போயிட்டேன் நாங்கள் கனகாலம் வந்து இந்த ஏரியாவெல்லாம். ஆனால் இதுக்குள்ளேயும் ஒரு ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்து வார வழியிலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. சின்ன சின்ன பொட்டின்னு நிற்கானு. என்ன ஊரில் வர்றது? கூடுதலாக ஷார்ட்கட் போடுறதுக்கு இதெல்லாம் வராங்க. இது லேசான வழி போல வர்றதுக்கு. பா
இது கொங்கட் ரோடுடா.
அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. அதான் இந்த ரோடு வெள்ளத்துலேயும் கொஞ்சம் நிலை நிற்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கூர் ரோட்டால் தான். சொல்லி வாயெடுக்கல, உடச்சி தான் போயிருக்கிறாது. இங்கே எல்லாம் பேர்த்தெடுத்துட்டு போயிருக்கு அப்படியே சைடெல்லாம். அண்ணன் கட்டுவலை கட்டுறாரா? பா ஐயோ எவ்வளோ மோசமான உடச்சி வச்சுக்கு ஃபுல்லா. பெரிய வாகனம் வரையில நினைக்கிறேன் ப்ரோ.
தண்ணி அடிச்ச கீழே மண்ணை இதை ஜெயிக்கிட்டா பெரிய வாகனங்கள் போயிருக்கும்.
அதுதான் உடச்சிருக்கு. ஆனால் இப்போ பெரிய வாகனம் எதுவும் போனால் போத்துட்டு போயிடும். இரவு நேரத்தில் வாரதெல்லாம் கவனமாக வரணும். இந்த ரோட்டாலெல்லாம் இரவில வரணும்னா கடும் கவனமாக வரணும், இல்லாட்டி சிக்கல். இங்கே பாருங்க, அவர்த்த சந்தோஷப்பாடு நல்லா இருக்கும் ரோடுன்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாக உடச்சி வச்சிருக்கு. ஃபுல்லாக ஒரு இடம் இல்லாமல் எல்லா இடத்தையும் உடச்சி உடச்சி வச்சிருக்கு. இது பழைய ரோடு நினைக்கிறேன் ப்ரோ. ஆனால் ரோட் பரவாயில்ல, பைக்கில் வரதுக்கு ஓகே. என்னடா இங்கே பாருங்க, கிட்ட இங்கே பாலத்துக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அப்படியே அண்ணன் எங்களுக்கு அதில் வழி விடுறாரு, அவருக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறலையா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் கிட்ட இங்கே பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்படி அந்த மருதமனை பாண்டு பாலம் வர்றது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இங்கே ஷார்ட்கட் பண்ணிங்கன்னா பைக்கில் வர பாட்டிக்கு லேசு. சரியாக கிட்ட இங்கே பாலத்துக்கு முன்னுக்கு வந்து ஏறும் அப்படியே.
ரோட்டை மறைச்சு கிடக்கு.
ரோட் மறைச்சிருக்கு. நம்ம இதால் போகணும். ரோட்டை பிடிச்சி வளவெல்லாம் பிடிச்சிங்களா? வளவுக்காரன் சரியானது அழைச்சிக்காரு இல்லை என்ன தெரில, என்னன்னு தெரியல.
ரோட்டை பிடிச்சாங்க. ரோட்டை
அதை பார்த்துட்டு சொல்லுவானே பிறகு, நாங்கள் எங்கடா ரோட்டை பிடிச்சோண்டு. என்ன மாமா போட பார்த்தனே, அவனோட வெட்ட பார்த்தியாடா? சாய் வெட்டலாம் வெட்டுறாரு கலந்து. ஒரு சின்ன எடுக்கொழுங்க மாதிரி
என்ன இந்த ஓட மாதிரி மச்சான் பாருங்க, வளவு ஏறுற மாதிரி ரோட்டு.
உண்டா? சரி ஓகே, இதில் நாங்கள் முடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த சரியாக கிட்டங்கி பாலத்துக்கிட்ட வந்து ஏற்ற ஞாபகம் இருக்கா? மழையும் வெள்ளத்துக்குள்ளும் இந்த வீடியோ எடுத்திருப்போம். இப்போ பாருங்கள் அதில் வியூ. நாங்கள் சும்மா வியூ மட்டும் பார்த்துட்டு வாங்க, ஏன்னா ஏற்கனவே வீடியோ எடுத்த இடம் தானே இது. அப்படியே இங்கே பாருங்க சரியா எப்படி கண்டு இந்த வேறு எந்த நேரம் இப்போ என்னடா தண்ணி மட்டமாயிட்டு போல, மறுபடியும் வந்து ஆரம்பிக்க போதா? திரும்பி எல்லாம் வந்தால் தாங்காதப்பா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்கும். வேற ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இப்போ நம்ம.